ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான். நம்ம வீட்டில் வந்து நம்ம காய்கறி தோட்டம் அமைச்சிருக்கோம். இதை அமைச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 25 நாட்களுக்கு மேலாயிடுச்சு. நம்மளும் ஒன்று ஒன்றா பராமரிச்சுட்டு இருந்தோம். அது ஒரு ஒரு வீடியோவாகவும் போட்டிருந்தோம். அது நிறைய நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்லாம் நிறைய சொல்லியிருந்தீங்க. அதையெல்லாம் கேட்டு நாங்களும் சூப்பராக தோட்டத்தை அமைச்சிருந்தோம். ஆனால் வந்துட்டு ஒரு வருத்தமாக இருந்தது, செடி கிளம்பலேன்னு ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதையும் மீறி நம்ம தோட்டத்தில் வந்து முதல் அறுவடை இன்னைக்கு வந்து நம்ம அறுவடை பண்ண போகிறோம். அதுவும் வெண்டைக்காய் தான். வெண்டைக்காய் கொத்தரங்காயெல்லாம் ஒரே நாளில் தான் போட்டோம். ஆனால் வெண்டைக்காயில் காய் வச்சிருச்சு. இன்னைக்கு வந்துட்டு எவ்வளோ கிடைக்கும்னு தெரில, ஆனால் நிறைய காய் இருக்குது, நம்ம பறிக்குவோம். அப்புறம் வந்து கத்திரிக்காய் தக்காளியெல்லாம் பூ வச்சிருக்கு. அதே ஒரு சந்தோஷம் தான், பூ வச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் நாங்கள் நினைக்கவே இல்லை, ஏன்னா குட்டியாக இருக்குது, காய்க்குமோ காய்க்காதோன்னு ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் இன்னைக்கு காய்ச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு சின்ன பக்கெட்டாக எடுத்து வந்திருக்கேன். அடுத்த டைம் பெரிய பக்கெட்டில் நம்ம அறுவடை பண்ணுவோம். இப்போ சின்னதில் இங்கே பாருங்க தலைவரை நின்று நின்று அவனும் டயர்ட் ஆகிட்டான். நம்ம போயிட்டு பறிக்கலாம் வாங்க. இன்றைக்கி தான் நம்ம தோட்டத்தில் வந்து தண்ணியும் பாய்ச்சணும். நான் போயிட்டு வெண்டைக்காய் பறிக்க போகிறேன். அமுது வா மாமா.
ம்.
முதல் அறுவடை. தண்ணி கூட தான் கொஞ்சம் இதா இருக்கு. கொஞ்சம் நார்மலாக இருக்கு, அதையும் பறிக்கிறேன்.
ம்.
ஐயோ கையிலம்மா.
முதல் அறுவடை.
முதல் வெண்டைக்காய். இது கொஞ்சம் பெருசா இருக்கு.
அப்படியே ஓடி, அப்படியே ஓடி. அது வேறு.
அழுத்தமா இருக்கு.
ம்.
இதை விட விட்டா முத்திரும் போல.
முத்திடுச்சா?
இல்ல இல்ல, கரெக்டா இருக்கு, முத்திரும் போல.
அதையும் பறிச்சிரு.
அமுது நம்ம காய் பறிச்சிட்டோம்டா டேய். ஆனா இது குத்துமோ சோனா?
ஆமாம் சோனா. அந்த அதிலே இருக்கு பாரு இன்னொன்று. டெய்லியும் பறிச்சாகணும் அது.
ஐயோ அமுது அமுது வெண்டைக்காய் பறிச்சிட்டோம்டா அமுது. கீழே கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கணும்.
இல்லை இல்லை, அதில் இல்லை.
பக்கத்துலயும் இல்லை. அவன் அவன் அங்கிட்டு இருக்கான் ஒருத்தன். கண்ணு தெரியாதவன் பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். இதெல்லாம் நாளைக்கு பறிச்சுப்போம். அந்த கொஞ்சம் குட்டி குட்டியா இருக்கு, அதான் நாளைக்கு பறிச்சுப்போம்.
ம்.
இதெல்லாம் பிஞ்சியா இருக்கு இங்கெல்லாம்.
ம். இன்னும் இல்லை வைக்கலன்னு.
ம். அமுது அங்கே நில்லு, வராத.
அப்பா கொஞ்சம் நல்லா பெருசாயிடுச்சாமா.
ஆ பாருங்க, காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா பாருங்க.
இங்கே இருங்க, இதெல்லாம் விட்டா பிஞ்சு.
ஆ
அங்கே இல்லை, இங்கே முத்திரும் போல.
அதில் இந்த முனியை ஓடி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம், முத்திருச்சு.
முத்திருச்சு தான். அருண் எல்லாம் பிஞ்சு தான்ல.
ம், இருங்க இருங்க, பறிச்சிடுறேன்.
ம்
ஆனால் அழுத்தமாக இருக்குமாம்மா.
செடியை இது பண்ணிடாத. இருங்க இருங்க இருங்க,
இதுலேயே ஒன்று இருக்காமா இருந்தாலும்.
இங்கே பாருங்க, இது நல்லா பாருங்க, ஒரு அரை அடி இருக்கும், ஒரு அடி.
ஒரு சிலது நல்லா புடுறதுக்கு வருதாம்மா.
ஆ அதெல்லாம் முத்திடுச்சு நம்மளு.
இது இதெல்லாம்
முதல்ல புதுதாக இருக்கும் போல். முத்திடுச்சுன்னா விட்டுரு, விதைக்கு விட்டுரு. ஆ பிஞ்சு தான், அதையும் ஒடிச்சிட்டேன்.
முத்திருச்சு தான், கொஞ்சம் முத்திருச்சு தான். ஒரு சிலது புடுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ரொம்ப ஒரு டெய்லி போய் ரொட்டிட்டாக பறிக்கணும் போல்.
ம் ஆமாம் ஆமாம்.
ம்,
ம் நாளை மறுநாள் இதெல்லாம் வந்தோம்னா சரியாயிடும்.
பறிச்சிடலாம். அங்கிட்ட இருக்குங்களா?
கேட்டேன் கேட்டேன். வர கால் கிலோ தானே இருக்கு. எப்படி பறிக்கணுங்கிறது ஒரு ட்ரைனிங் எடுக்கணும் போல்.
ஆமாம் ஆமாம். ஐயோ, ஒரு பக்கெட் வந்துருன்னு பார்த்தேன். ஒரு பக்கெட் வந்துடும்.
அதெல்லாம் முதல் அறுவடை தானே.
இங்கெல்லாம் பிஞ்சு போட்டிருக்கு, இன்னும் பெருசாகலை.
ம் எல்லாம் நம்ம இப்போ தான் முட்டு வச்சுருக்கலாம்.
ஆமாம், அவ்வளோதான். ஆமாம், நம்ம வந்து இது 1/4 கிலோ இருக்காது, 100 கிராம்.
ம் ம் கால் கிலோ இருக்கும்.
ம், இதுலேயே இதெல்லாம் கொஞ்சம்.
கால் கிலோ 200 கிராம் இருக்கட்டுமே.
ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் முத்திருச்சு.
முத்திடுச்சு பாரு.
இதெல்லாம் இன்னைக்கு சூப்பராக வந்து நம்ம முதல் அறுவடை வெண்டைக்காய் வந்து பறிச்சாச்சு.
ம்
உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு மாதமும் அப்படியே இதுலேயே நாங்கள் உழைப்பு இதில் அதிகமாக போட்டிருக்கோம். அதோட பயன் வந்து இந்த வெண்டைக்காய் முதல் அறுவடை தான்.
எப்படியோ ஒரு 100 கால் கிலோவே பறிச்சாச்சு.
கொஞ்சோண்டு 2 காய் பறிச்சாலும் எங்களுக்கு ஒரு ஆனந்தம் தான். ஏன்னா இது காய்க்குமா காய்க்குமான்னு எதிர்பார்த்து காய்ச்சிருக்கு. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் ஒரே ஜாலி தான். அடுத்து கத்திரிக்காய் பறிப்போம், தக்காளி பறிப்போம். யாருக்கெல்லாம் வேணுமோ சொல்லுங்கள், உங்களுக்கெல்லாம் கொரியர் பண்ணிடுறோம் நாங்கள். வேறு என்ன, இதில் அடுத்தடுத்த நாளும் அப்படி அப்படியே பறிக்க வேண்டியதுதான். உண்மையாகவே நல்லா இருக்க மாதிரி கத்திரிக்காயெல்லாம் அடுத்தடுத்து காய்ச்சிச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்து காய்க்க போகிறது தக்காளி தான் காய்க்கும். அதுக்கப்புறம் தான் கத்திரிக்காய், அதுக்கப்புறம் தான் கொத்தவரங்காய்.
ம் இது தக்காளி எல்லாம் பூ வச்சிடுச்சு தான்.
பூச்சிருச்சு.
ம் இங்கே இருங்க, தக்காளி எல்லாம் பூ வச்சிடுச்சு.
பரவாயில்லையே, செடியிலையும் காய் காய்ச்சிருச்சு. பாப்பா வாசல்லாம் கொண்டு தருமா? பாப்பா வாசல் கொண்டு தருமா? பாப்பாவுக்கு வாசல்லாம் கொண்டு தெரியுது. இந்த காயை வந்து நல்லா கழுவிட்டு நம்ம காலையிலேயே பொரியல், நாளைக்கு காலை ஓ இரு, நாளைக்கு காலையிலேயே நம்ம வந்து சூப்பராக வந்து பொரியல் தான் பண்ண போகிறோம்.
பொரியலா புளி குழம்பா? பொரியல் தானே.
உங்களுக்கு புளிக்குழம்பு வேணுமா?
சரி பொரியல்.
சரி, உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சிடும் விடுங்க. மறுநாள் வந்து எனக்கு பிடிச்சது. ஓகே. அவர் வந்துட்டு எங்கள் வீட்டில் இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் முதல் அறுவடை பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு எப்போ மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய காய்க்கணும்னு வேண்டியங்க உங்கள் குலதெய்வத்திட்ட. பாப்பா குலதெய்வத்திட்ட சந்தோஷமாக இருக்குதானே? பூ பூக்கல, செடி வளரலைன்னு ஒரே வருத்தப்பட்டு இன்றைக்கி காய்ச்சிட்டு அப்படிங்கிறதே ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. அது ஒரு காயாக இருந்தா 100 காயாக இருந்தா ஒரு ஆனந்தம். சரி வாங்க போமா,
அவ்வளோதான். இனிமேல் காய் பறிச்சாச்சு, இனிமேல் தண்ணி எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, களை எடுக்க வேண்டியதில்லை, அவ்வளோதான், விட்டுற வேண்டியதுதான்.
பண்ண தேவையில்ல. ஆமாம் ஆமாம்.
பாருங்க கொத்தரங்கெல்லாம் இப்படி தான் இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. பூ வச்சுட்டு எல்லாம் இன்னும் அதுவும் இந்த பூ வச்சிடுச்சு எல்லாமே ஓரளவுக்கு. இன்னும் ஒரு வாரத்தில் இதெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ம் சரி, முதல் அறுவடை வந்து அமுதனுக்கு கொடுத்துருவோம். அமுதன் தான் பறிக்கிறப்ப வந்து நிற்கிறான், அவனுக்கு கொடுத்துறவா?
ம் ம் ம்
சரி, முதல் அறுவடை வந்து அமுதனுக்கு கிஃப்ட்டு. இந்தா போய் வெண்டைக்காய் பொரியல் பண்ணி சாப்பிட்றலாம் நீ. ஓகே, அடுத்த நாள் தான் பாப்பாவுக்கு அங்கே. இந்தா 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 பாப்பா. இது என்னது? இது என்னது? ஆ காய் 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 காய். சரி எடுத்துட்டு போறியா? சரி எடுத்து வந்தா போ, எடுத்துட்டு வீட்டுக்கு போ. அம்மாட்ட வண்டி கொடுக்குறியா? ஆ போ. யார் கொடுத்தா? யார் கொடுத்தது? அம்மா மாமா அம்மா.
பாருங்க செடியெல்லாம் சாயுதுன்னு மழை பெஞ்சதுன்னா சாயும்ட்டு எல்லாத்துலேயும் கம்பு நட்டு வச்சுருக்கோம். கத்திரியும் ஒரு சில செடி பூ வச்சுருக்கு. ஒரு வாரத்தில் இதுவும் காய்க்க ஆரம்பிச்சிடும் கத்திரி செடியும். ஒரு சில செடி நல்லா செழிப்பாக இருக்குது இந்த மாதிரி. ஒரு சில செடி அப்படியே வெறும் எல்லாம் ஒரே நாளில் வச்சது தான். இதுவும் ஒரே நாளில் வச்சது தான். இதுவும் பூ பூத்துட்டு பாருங்க, கத்திரி பூ வச்சுட்டு. இதுவும் ஒரே நாளில் வச்சது தான். இது மட்டும் இருக்குது. அது என்ன வெள்ளை பூவாக இருக்குது, இது கத்திரி இந்த பூவாக இருக்குது, இது ஒரு கலராக இருக்குது, இது ஒரு கலராக இருக்குது. ஆனால் இன்றைக்கி தான் தண்ணி பாய்ச்சது.
ஒரு 10 நாளாச்சு தண்ணி பாய்ச்சி. கொஞ்சம் காய விடுன்னு சொன்னாங்க, காய விட்டுருந்தோம். சரி காய விடுவோம், அப்போ தான் வேர் விடுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி எல்லாத்துக்கும் தண்ணி பாய்ச்சி விட்டாச்சு. ஒரு சில செடி தண்ணி நானும் ஒரு 2-3 நாள் வெளியில் போயிட்டேன் கொஞ்சம் வேலையாக, அதனால் தண்ணி பாய்க்காமல் விட்டாச்சு. செடியெல்லாம் ஒரு வாடி போச்சு. தக்காளி செடியெல்லாம் அப்படியே வாடிட்டு இந்த வெயில் நல்ல வெயில் 2-3 நாள். மிளகா செடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மிளகா செடியெல்லாம் அப்படியே வதங்கிட்டு இப்போ தான் இப்போ தண்ணி பாய்ச்சி இப்போ 2 மணி நேரம் ஆகுது. இப்போ தான் கொஞ்சம் தெளிஞ்சு வருது அப்படியே. இப்போ தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு மிளகா செடியாகவே இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.